இஸ்ரேல் எப்படி உருவானது, இந்த போருக்கான காரணம் என்ன என்பதை பார்க்கலாம். முதல் மற்றும் இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் உலகின் பெரும் பணக்காரர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் இருந்தவர்கள் யூத மதத்தினர். தற்போதும் இவர்களே உலகை இயக்குகிறார்கள் என நம்பப்படுகிறது. இவர்களை ஹிட்லர் கொன்று குவித்து வந்த நிலையில் தங்களுக்கு தனி நாடு தேவை என்ற முடிவுக்கு வந்தனர். தனி நாடு அமைக்க அவர்கள் தேர்ந்தெடுத்த பகுதிதான் இப்போதைய palestine. இந்த பகுதியை தேர்ந்தெடுக்க முக்கிய காரணம் ஜெருசலேம். இந்த நகரத்தை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் புனித நகரமாக கருதும் நிலையில் யூதர்களின் புனித தலமாக டெம்பிள் மவுண்டும் இங்குதான் உள்ளது. அந்த காலகட்டத்தில் பெருமளவு அரபு முஸ்லிம்களும் சிறிய அளவு கிறிஸ்தவ யூத மதத்தினரும் அங்கு வாழ்ந்து வந்தனர். உதுமானிய பேரரசிடமிருந்து பிரிட்டன் அப்பகுதியை கைப்பற்றி யூதர்களின் தனி நாடு அமைய உதவி செய்தது. சிறிய நிலப்பகுதியில் குடியேறிய யூதர்கள் பின்னர் தாக்குதல் நடத்தி கொஞ்சம் கொஞ்சமாக தங்கள் எல்லையை விரிவுபடுத்தினர். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் என்ற தனி நாடாக அப்பகுதியை அறிவித்தனர். தங்களது எல்லையை நிர்ணயம் செய்யாமல் பாலஸ்தீனியர்களின் நிலங்களை தாக்குதல் நடத்தி விரட்டியடித்து அபகரித்தனர். இன்று palestine என்பது சுருங்கி இஸ்ரேல் அகன்று விரிந்து பெரிய நாடாக காணப்படுகிறது. இஸ்ரேலை எதிர்த்து தோல்வி கண்ட அரபு நாடுகள் அதனை ஒரு நாடாக அங்கீகரிக்க தொடங்கிவிட்டன. ஆனால் பாலஸ்தீனத்தின் gaza பகுதியில் செயல்படும் Hamas போராளி குழு தொடர்ந்து இஸ்ரேலை ஒரு நாடாகவே அங்கீகரிக்க முடியாது என அறிவித்து உலகை தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. இஸ்ரேல் Hamas போராளி குழு இடையே இதற்கு முன்பு பல யுத்தங்கள் நடைபெற்ற நிலையில் பாலஸ்தீனியர்களுக்கே அதிக இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலையில் சனிக்கிழமை தொடங்கிய யுத்தம் எடுத்த எடுப்பிலேயே இஸ்ரேலியர்களை பெரிய அளவில் பாதித்துள்ளது. இந்த யுத்தம் விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்பதே உலக மக்களின் பிரார்த்தனையாக உள்ளது.